ஹே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்எஸ்ஆர்டபிள்யூ சேனலை பார்க்குற எல்லாருக்கும் என்னோட காலை வணக்கம். இப்போ வந்து ஓ எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது தான், இது ஒரு ஷார்ட்ஸாக போகலான் இருக்கேன். ஓ அப்படிங்கிறது முதல்ல நம்ம இப்படி கொண்டு வரணும். இப்போ டூ லைன்ஸ் ரெட்டை வரி நோட்டு இருந்தாலும் ஓகே, சி அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னும் எளிமையாக இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த மாதிரி போடணும். அதுக்கப்புறமா இப்படி கொஞ்சம் உள்ளே வரணும், சரிங்களா? அடுத்தது உள்ளே போகணுமா, இப்போ இப்படி வெளியே வரணும். அடுத்தது பிள்ளைங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஓ போடுறது. இப்படி போடணும். இப்படி போட்டால் தான் இந்த ஓ வந்து நல்லா அழகாக இருக்கும். சில பேர் போடுவாங்க, இது மட்டும்தான் கரெக்ட், இப்படி தான் போடணும். சில பேர் போ சில பிள்ளைங்க போடுவாங்க, அப்படி போடுவாங்க. சில பேர் இப்படி போடுவாங்க. இது அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி போடுவாங்க. அப்புறம் இப்படி போடுவாங்க. இது எல்லாமே தப்பு, சரிங்களா? இது எல்லாமே தப்பு. இந்த மாதிரி மட்டும்தான் போடணும். ஃபஸ்ட்டு எப்படி போடணும், எப்படி வரையணும், எப்படி இப்படி இந்த மாதிரி போட்டு வரைகிற மாதிரி தான் இப்படி பண்ணி குழந்தைங்களுக்கு நம்ம இப்படி தான் பெற்றோர்கள் பார்க்குறவங்களா இருந்ததுங்கன்னா இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. அவங்க வந்து ஈஸியாக கற்றுப்பாங்க, சீக்கிரம் கற்றுப்பாங்க. ஓ போடுறது இந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க. ஏன்னா நம்ம தமிழ் எழுதுகிறோம் அப்படின்னா அதை வந்து அழகாக எழுதும்போது அழகாக வரல கையெழுத்து, அழகாக வரல கையெழுத்து அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஒரு ஒவ்வொரு எழுத்தும் அதனுடைய வடிவத்தில் எழுதுனா மட்டுமே தமிழ் எழுத்துக்கள் வந்து அழகாக இருக்கும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் போடுங்க.